அனைவருக்கும் வணக்கம். DeivaSakthi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எனது குருநாதர் சுந்தரவடிவேல் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம், தப்பே கிடையாது, சரிங்களா? அதன் வகையில் இன்றைக்கி நம்ம மூல நோயால் கஷ்டப்படுறவங்க அவங்கள பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த மூல நோய், அதாவது பைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அந்த நோயால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரத்தம் வடிதல், அந்த வீக்கம், அந்த இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், அந்த உடம்பு ஹீட்டுனால் ஏற்படக்கூடிய அந்த நோய்க்கா நோயால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அழுவாத குறையில சொல்கிறாங்க. அது கேட்கும்போது மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? அதுக்கெல்லாம் என்ன தீர்வு? ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஆப்ரேஷன் பண்ணாலும் அது மறுபடியும் மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணால் நிறைய வலி, நிறைய வேதனை, கதறி கதறி அழுவாங்க, இந்த அளவுக்கு வலி வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஆப்ரேஷனை அவாய்ட் பண்ணி நம்ம மூல நோயை முழுமையாக குணப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு என்ன ஒரே வழி அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்கணும், அப்பப்போ பாத்ரூம் போகணும், அந்த ஹீட்டான உணவுகளை தவிர்க்கணும். அந்த சிக்கன், கோழிக்கறி, கோழி முட்டை இந்த மாதிரி விஷயங்களை சுத்தமாக தவிர்க்கணும். உடம்புக்கு எதெல்லாம் சூடு தரக்கூடியதோ உணவு, அந்த உணவை முற்றிலுமாக தவிர்த்துட்டு குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கொள்ளும்போது அது வராமல் தடுக்கலாம். அது வந்துடுச்சு ஐயா, நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இந்த துத்திக்கீரை. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கு இந்த துத்திக்கீரை. இந்த துத்திக்கீரையை எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ பறிச்சுக்கிட்டு வந்து பாருங்கள், எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ கீரையை பறிச்சுக்கிட்டு வந்து டெய்லி நாலு கீரை, நான் டெய்லி நாலு கீ இலை, அந்த இலையை வெறும் வாயிலே போட்டு நல்லா அதை மென்று, அது ஒரு மாதிரி அகட்டுற மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் அதை சகிச்சுக்கிட்டு நல்லா மென்று குழ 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 குழன்னு மென்று தண்ணி ஊற்றி முழுங்கிட்டா இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாளுக்கு தொடர்ந்து செய்தால் அது வராமல் தடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பிடிக்காது அப்படின்னா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாலு இலையை எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி மோரில் கலக்கி வெறும் வயிற்றுல குடிச்சிடணும்.
சரிங்களா? இது நிறைய இருக்குது. இதை நான் எப்படி பாதுகாத்து கெட்டு போகாமல் வச்சுருக்குது அப்படின்னா, இதை இலைகளை நிழலில் காய வச்சு, நிழலில் நல்லா காய வச்சு, மொறு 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 நிழலில் நல்லா காய வச்சு இதை பவுட்ரு பண்ணி நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு தினமும் காலையில் ரெண்டு ஸ்பூன் அந்த மோரில் போட்டு நல்லா கலக்கி குடிக்கணும். அப்படி இல்லையா ரெண்டு ஸ்பூன் இந்த இலையோட பவுட்ரு, துத்திக்கீரையோட பவுட்ரு, அப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா குழச்சி இந்த மாதிரி நல்லா உருண்டையாக ஆக்கி ஒரு உருண்டை டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பெட்டரான ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாம். சரிங்களா? இதை தயவு செஞ்சு இந்த கீரையை எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்து உங்கள் உங்களுக்கு இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் யாருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கோ, மூல நோய் பைல்ஸுன்ற கூடிய ப்ராப்ளம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்குலாம் கொடுங்க. அவங்க சரியாயிடுவாங்க. தேவையில்லாமல் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இது சிறந்த பெட்டர் பெட்டரான ஒரு ஐடியா. இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே குணமாயிடலாம். அதுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த உணவு கட்டுப்பாடும் ரொம்ப அவசியமாக இருக்கும் இருக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கும். நீங்கள் இதையே பண்ணிவிட்டு நான் இதை பண்ணிட்டேன், துத்திக்கீரையை சாப்பிட்டேன் அப்படின்னா சிக்கன் சாப்பிட்லாம், முட்டை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா அது வந்து குணமாகாது. இந்த இலையை பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். பார்த்தீங்களா? நல்லா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். எல்லோ கலரில் பூ பூத்துருக்கும். அந்த இலை தான் இது பேர் துத்திக்கீரை. ஒரு ஒரு ஊரில் சீப்பு கீரை அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. எல்லோ கலரில் பூ பூத்துருக்கும். சரிங்களா? இது நீங்கள் எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து கிராமங்கள்லாம் நிறையவே இருக்கும். சரிங்களா? பறித்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ பறித்து பறித்து சாப்பிட்டுக்கலாம் டெய்லிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை கிடைக்காதவங்களுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கீரை இந்த மாதிரி மொத்தமாக எவ்வளோ கிடைக்குதோ அந்த அளவுக்கு பறித்து எடுத்துகிட்டு வந்து நல்ல வெயிலில் காய வைக்காமல் நல்லா நிழல்லையே நல்லா காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி நம்ம டெய்லி ரெண்டு ஸ்பூன் பவுட்ரு நம்ம வெறும் வயிற்றுல அது நம்ம சாப்பிடும்பொழுது அது குணமாயிடும் அந்த நோய். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.